Hi Akash.
Hi Ragini.
என்னப்பா எல்லாரும் இங்கே நின்றுட்டு இருக்கீங்க? கிளாஸ் ஸ்டார்ட் ஆகுது, வாங்க போலாம்.
நீ போ ராகினி, நாங்கள் வரோம்.
சரிப்பா, என்ன சீக்கிரம் வாங்க.
டேய் வாங்கடா போலாம். ராகினி பார்த்தோன்னா மச்சனுக்கு வாய்ப்புற பல்ல பாறேன். இந்த மச்சக்கு கிண்டல் பண்ணாதடா. சரி வாங்க கிளாஸ் போகலாம்.
என்னாச்சுங்க ரொம்ப கவலை உட்காந்துட்டு இருக்கீங்க?
பெரிய நினைச்சாதான் ரொம்ப கவலையா இருக்கு. ஒரு வாரம் கூட அமைய மாட்டேங்குது. வயசு வேற அவனுக்கு ஏறிட்டே போகுதுல்ல. என்ன பண்றதுன்னு தெரியல. பேசாம கோயிலுக்காச்சும் போயிட்டு வந்துடலாமான்னு பாக்குறேன்.
நம்ம சின்ன பொண்ணு ஒரு வரன் கொண்டு வந்தாங்க. அது அவளோட சித்தி பொண்ணா, பார்க்க அழகா லட்சணமா இருந்துச்சு பொண்ணு. நீங்க வாங்கக்கா, சாயங்காலம் போய் நம்ம ஒரு வாட்டி பார்த்துட்டு வந்துடலாம்னு சொன்னா. நான் போய் பார்க்குறேங்க. பார்த்துட்டு ஜாதகத்தை வாங்கிட்டு வந்துடுறேன். ஜாதகம் நம்ம தம்பி ஜாதகத்தோட பொருந்திருந்தா நம்ம எல்லாரும் போய் பார்க்கலாங்க.
அதான் சரிம்மா, முதல்ல நீயே போய் பார்த்துட்டு வா. பார்த்துட்டு ஜாதகத்தை வாங்கிட்டு வா. நம்ம ஜோசியர்கிட்ட கொண்டு போய் காமிக்கலாம். காமிச்சிட்டு பொருத்தமா இருந்தா நம்ம எல்லாரும் போய் பார்க்கலாம்.
சரிங்க, அப்போ சாயங்காலம் ஒரு அஞ்சு மணிக்கு கிளம்பி போயிட்டு வந்துடுறேன்.
எப்படிம்மா போற? நான் வேணா கார்ல கொண்டு வந்து ட்ராப் பண்றேன், நீ பார்த்துட்டு வா.
சரிங்க, அப்படியே போகிற வழியில ஸ்வீட்டு பூ பழம்லாம் வாங்கிட்டு போகணுங்க.
அப்புறம் நம்ம குடும்பத்தை பத்தி எடுத்து சொல்லுமா. அப்புறம் நம்ம வரதட்சணைலாம் வாங்க மாட்டோம்னு சொல்லிடு, சரியா?
சரிங்க, நான் அப்படியே சொல்லிடுறேன்.
சரிம்மா, அப்ப நான் கிளம்புறேன். வெளியே கொஞ்சம் எனக்கு வேலை இருக்கு. நான் ஒரு நாலரைக்கா வந்து உன்னை கூட்டிட்டு போறேன்.
சரிங்க, நீங்கள் போயிட்டு வாங்க. அப்போ நான் கிளம்பி ரெடியாக இருக்கிறேன்.
அண்ணா அட்டகாசமாக வண்டி ஓட்டுறீங்கண்ணே, எப்போத்துலேருந்து வண்டி ஓட்டிகிட்டு இருக்கீங்க?
அப்படியாம்மா, அது ஆச்சுமா பத்து வருஷத்துக்கு மேல. அது அப்பத்துல இருந்து வண்டி ஓட்டித்தாம்மா இருக்கிறேன் நானு.
பத்து வருஷமாண்ணா? அதான் நல்லா வண்டி ஓட்டுறீங்க. சுந்தரிக்கா என் கூட வந்து பின்னாடி பக்கம் வந்து உட்காராம அண்ணன் வண்டி ஓட்டுறதே பார்த்து ரசிச்சுட்டு இருக்கியாக்கும்.
என்னடி பழகு தோசையில் முன்னாடி பக்கம் வந்து உட்காந்துட்டேன்டி.
ம் நம்பிட்டேன் நம்பிட்டேன்.
ஏங்க ஒரு ஸ்வீட் கடை வருது பாருங்க, கொஞ்சம் நிப்பாட்டுங்க, ஸ்வீட் வாங்கிக்கிறேன்.
இருமா, ஓரமா நிப்பாட்டிக்கிறேன், நீ இறங்கிக்கோ.
ஸ்வீட்லாம் பார்க்க நல்லா இருக்குல்ல?
ஆமாக்கா, எல்லாம் ரகரகமாலாம் அடுக்கி வச்சிருக்காங்க.
எல்லா ஸ்வீட்டும் கலந்து ஒரு கிலோ வாங்கிக்கலாமா?
ஏன்க்கா அம்புட்டு வாங்குற? சும்மா தானே பார்க்க போகிறோம், சும்மா அரை கிலோ வாங்கு.
ஏய் இருக்கட்டும் முடியாது, அதெல்லாம் கணக்கு பார்க்கக்கூடாது.
அப்புறம் உன் இஷ்டம்க்கா. எங்க ஸ்வீட் கடைக்காரரே காணோம். ஸ்வீட் கடைக்காரரே.
ஆ என்னம்மா வேணும்?
எல்லா ஸ்வீட்டும் கலந்து ஒரு கிலோ தாங்க.
இருங்கம்மா, எடுத்துட்டு வரேன்.
இந்தாங்கம்மா வாங்கிக்கோங்க.
எவ்வளோ ஆச்சுங்க?
முந்நூற்றம்பது ரூபாங்க.
பையன் தாங்க. இந்தாங்க காசு.
ஸ்வீட்லாம் சாப்பிட்டு பாருங்கம்மா, ரொம்ப நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் தினமும் எங்க கடையில தான் வந்து நீங்க ஸ்வீட் வாங்குவீங்க.
ஏன்பா எங்கள் அக்கா நல்லா இருக்கிறது உனக்கு பிடிக்கலையா? தினமும் உங்கள் கடையில் வந்து ஸ்வீட் வாங்கி சாப்பிட்டா அப்புறம் எங்கள் அக்காவுக்கு சுகர் தான் வரும்.
ஏய் சும்மா இருடி, எல்லா இடத்துலையும் வம்பிழுத்துக்கிட்டு இருக்க.
சரி வாக்கா போவோம். அடுத்து என்ன பூக்கடைக்கு தானே வா. அப்பா பூக்கடையில் வந்தோன்னே என்ன வாசம் வீசுது.
அண்ணா ஒரு மூணு முறை மல்லிப்பூ தாங்க.
இந்தாங்கம்மா நூத்தி ஐம்பது ரூபா கொடுங்க.
என்னது நூற்றி ஐம்பது ரூபாயா?
ஏண்ணே மல்லிப்பூ இன்னைக்கு இவ்வளோ ரேட்டு?
கல்யாண சீசன் இல்லம்மா இந்த மாசம் போல, அதனால பூ விலை அதிகமாயிடுச்சு.
ஓ அப்படியா? ஏய் உனக்கு தலைக்கு வைக்க பூ வாங்கிக்கிறியாடி?
இல்லைக்கா வேணாங்க்கா, எனக்கு வேணாங்க்கா.
ஏய் பூலாம் வேணாம் சொல்லுதுடி, கொஞ்சம் வாங்கிக்கோ, தலையில் வச்சுக்கலாம்.
நீ கையில் வச்சிருக்க பூவே அதிகமாக இருக்குக்கா, அதில் கொஞ்சம் தான் நான் வச்சுக்கிறேன்.
சரி வா, காரில் கட் பண்ணி தரேன். சரி வாடி போவோம்.
அவ்வளோதானக்கா, இன்னும் ஏதாச்சும் வாங்க வேண்டியது இருக்கா? போகலாமா?
ஏம்மா எல்லாத்தையும் வாங்கிட்டியா?
வாங்கிட்டுங்க. பூ மட்டும் விலை அதிகமாக இருக்குங்க இன்னைக்கு.
கல்யாண சீசன் இல்லம்மா, அப்படிதான் விற்பானுங்க.
இன்னும் எவ்வளோ தூரம் போகணும் சின்ன பொண்ணு?
இந்தா வந்துருச்சுக்கா. அண்ணா ஒரு லெஃப்ட் எடுத்து ரைட்டில் நிப்பாட்டுங்கண்ணே.
சரிம்மா.
இந்தா இந்தா வந்துருச்சு பாருங்க வீடு, நிப்பாட்டுங்கண்ணே. அக்கா வாக்கா இறங்குவோம்.
ஏங்க எங்களை இறக்கி விட்டுட்டு போங்க, நான் ஃபோன் பண்ணுறேன், வந்து கூட்டிகிட்டு போக.
சரிம்மா.